ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வடை தாங்க செய்ய போகிறோம். இந்த பருப்பு வந்து காராமணி பருப்புங்க. நான் உடச்சது ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து முழுசாக இருந்தாலுமே அது ஊற போட்டு அரைச்சிக்கலாங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இது எல்லாமே வந்து நம்ம பருப்பில் ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவைக்கேற்ப சோம்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இன்னும் டேஸ்ட் வேணுன்னா கொஞ்சம் வாழைப்பூ ஆட் பண்ணிக்கலாம். வாழைப்பூ கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வாழைப்பூ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ வந்து வடை மாதிரி தட்டி பொரிச்சு எடுத்துடலாங்க. நீங்கள் டேஸ்ட் எப்படி இருக்கும்லாம் நினைக்க வேணாம். டேஸ்ட்டு குறை சொல்லவே முடியாதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க வடை. நல்லா சூடாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நல்லா ப்ரௌனிஷாக ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்து பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். நம்ம எப்பவுமே சுண்டலாக தான் சாப்பிட்ருப்போம் காராமணியை. பாருங்கள், இந்த மழை கிளைமேட்டுக்கு செம்மையாக இருந்ததுங்க.